அனைவருக்கும் வணக்கம். இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் வரப்போகுது அப்படிங்கிறதுனால பல பேர் வந்து தங்களோட வேஷங்களையே மாற்றி போட்டுருக்கிறாங்க. நமது மக்கள் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு எப்போதுமே இந்த நுகர்வு கலாச்சாரத்துல இருக்கிற அந்த ஒரு பெரும் கூட்டம் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு என்ன நமக்கு ஒரு விளைவுகள் வருது, நாளைக்கு நம்மளோட குழந்தைகளுக்கு என்ன நடக்க போகுது, எதிர்காலம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற அந்த ஒரு திட்டமிடலே இல்லாம தான் ஒரு காலத்துல வந்து புரட்சி தலைவர்னு சொல்லிட்டு இருக்கிற ஐயா எம்ஜிஆரை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம். ஏன்னா அவர் வந்து தகத்தகன்னு இருப்பாருங்க, ரொம்ப பளபளன்னு இருப்பாருங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இங்க ராஜீவ்காந்தி அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய மகான் நம்ம நாட்டின் பிரதமராக இருந்தார்ல, அவரை பார்க்கறதுக்கு ஒரு பெரும் கூட்டம். இப்ப இதை பார்த்துட்டு இருக்க நீங்க வந்து கேட்டு யார்ட்டையாவது நமக்கு முன்னோர்கள்ட்ட நம்மளோட ஒரு பெரிய பிள்ளைகள்கிட்ட கேட்டீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க, ஆமாங்க அதுக்கு ஒரு கூட்டம் போயிட்டு இருந்துச்சுங்கன்னு. அது போல வந்து அதுக்கு பார்க்கறது ஒரு கூட்டம். அப்ப இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தா இது மட்டும் இல்லை, ஒரு நகைக்கடைய ஒரு நடிகை, திரைப்பட நடிகை போய் திறக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு பெருங்கூட்டம். ஐயா வடிவேலு வந்து பேசுறாரு அப்படின்னு சொன்னா அந்த தேர்தலில் வந்து அட்டர் ஃபிளாப்பா வந்து தோக்க போற திமுகவுக்கும் வடிவேலை பார்க்கறது ஒரு பெருங்கூட்டம். இது போல வந்து எங்க பார்த்தாலும் பெருங்கூட்டமா வந்து சேர்ந்துக்கிட்டு இந்த தேர்தல் களத்தை ஒரு மாதிரி வந்து குழப்பிக்கிட்டு மக்களின் எண்ண ஓட்டங்களை மன ஓட்டங்களை குழப்புறது தொடர்ந்து வாடிக்கையா இருந்துகிட்டு இருக்கு. இது போல இருக்கிற இடங்கள்ல இதையெல்லாம் என் மக்கள் இப்படி போயிடக்கூடாது, என் உறவுகள் இப்படி ஆயிடக்கூடாது, நம்ம பிள்ளைகளின் எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்திச்சுட்டு இருக்கிற, அதுக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற, அதுக்கு செயல்பாட்டுக்காக என்னென்னலாம் செய்யணுமோ அத்தனை வேலைகளையும் சரியா செய்துட்டு இருக்கிற ஒரு கட்சி இந்த தமிழ்நாட்டுல, தமிழக அரசியல் வரலாற்றுல எது இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழர்களுக்கான ஒரு கட்சி. அனைத்து மனிதர்களையும் நேசிக்கிறதுக்கு, அனைத்து உயிரினங்களும் வாழணும் இந்த மண்ணில். இந்த பூமி வந்து நமக்கானது மட்டுமல்ல, மனிதர்களுக்கான மட்டும் அல்ல, இது அனைத்து உயிர்களுக்குமானது, அனைத்து சமூகத்திற்கு வாழ்ற அத்தனை பேருக்குமானது. இந்த இந்த சாதி தான் இங்க இருக்கணும், இந்த மதம் தான் இங்க இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சமத்துவம் கொண்டது இந்த பூமி. இந்த பூமி எல்லாருக்கும் சமமானது, எல்லாரும் சொர்க்கத்துல வாழ்ற மாதிரி வாழணும் அப்படிங்கிற ஒரு பெருங்கனவோட ஒரு மனுஷன் ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னு பார்த்தா சமகாலத்துல நம்ம கொடுத்து வச்சவங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏதோ ஒரு ஜென்மத்துல நான் நம்புவேன், புண்ணியம் செய்திருந்தா மட்டும்தான் இது போல ஒரு தலைவனை நம்ம வந்து எடுத்திருக்க முடியும். யார் அந்த தலைவனை பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் தான். எவ்வளவோ இழி சொற்கள், எவ்வளவோ பழி சொற்கள், எவ்வளவோ வாங்குறாரு. ஆனா அதை மீறியும் கூட அண்ணன் சீமான் அவர்கள் இந்த களத்துல தடம் மாறாம நிற்கிறார். ஒரு ரொம்ப குறைவான ஆள், விரல் விட்டு எண்ணக்கூடிய அந்த ஒரு முக்கியமா அவர் பக்கத்துல இருக்க ஆட்கள்ல நானும் ஒரு ஆளா இருந்த சமயங்கள் உண்டு. ஆனா நான் வந்து எப்பவுமே அவர்கிட்ட பேசுனதோட அவர்கிட்ட வந்து நான் படிப்பேன், அவரை நான் படிப்பேன். படிச்சு அவர் என்ன செய்யறாரு, எப்படி செய்துட்டு இருக்கிறாரு, அந்த படிப்பினை தான் இன்னைக்கு சாமானியனா வெறும் ஒன்னும் இல்லாத பையன் நான் நான் இன்னைக்கு வந்து ஊடகம் வச்சு நடத்திட்டு இருக்கிறேன், அந்த ஊடகம் வந்து ஒரு முதன்மையான ஊடகமா வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா எனக்கெல்லாம் வந்து சீமான் தான் இன்ஸ்பிரேஷன் சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்து சீமான் மட்டும்தான். அதுக்கு முன்னாடி நான் வந்து பொதுத்தளத்துலலாம் இல்லை, ஆனா இருந்தேன்.
ஆனா இன்னைக்கு இருக்கிற ramkumarக்கும் அன்னைக்கு இருக்கிற ramkumarக்கும் வேற. ஒரு சார்ஜ் ரொம்ப குறைஞ்சி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து சார்ஜ் ஏற்றுவாங்கல்ல, அது போலதான் நான் வந்து ரொம்ப மனம் உடஞ்சிருந்தேன்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு வந்து சீமானோட பேச்சு, அண்ணன் வந்து இன்னைக்கு வந்து பக்கத்துல திருச்சியில இருக்கிறாரு. திருச்சி வந்து அந்த ஒரு போராட்டத்துல தடை அப்படின்னு சொன்னாங்க, கல் அந்த மாநாடு, அந்த மாநாட்டுக்கு அதை உடை அப்படின்னு சொல்லி அண்ணன் போய் நின்னாரு. அந்த போராட்டத்துக்கு நான் போகணும், என்னால் போக முடியல. அது வந்து என்ன நெருங்கி இருக்கவங்களுக்கு பார்த்தா தெரியும், பல பிரச்சனைகள் இங்க இருக்கு. ஏன்னா ஊடகம் நடத்தி ஆகணும். அண்ணன் ஊடவே நாம் போகணுங்கிறதோட அண்ணனுக்காக ஊடகம் எல்லாத்தையும் போய் சேரணும் உண்மை நிலை அப்படிங்கிற வேலையை நம்மளாட்ட ஆட்கள் திறம்பட பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அது வந்து எங்க பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட இல்லைன்னா கூட வெளியில இருக்கிற பல பேர் வந்து நீங்க உணர்றாங்க. அதுக்காக தான் எங்களுக்கு நிறைய எவ்வளோ ஒரு பயம் இருக்கு. அண்ணன் இன்னைக்கு கூட பேசினார்ல, அது போல எங்களை பார்த்தா பயம் இருக்கு. ஆனா எங்களை ஏங்க விடாத அளவுக்கு வந்து என்ன செய்ய முடியும், சிந்திக்கிறத தடுக்க அவங்களால முடியாது. அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா மிரட்டலாமா அப்படின்னு பார்த்தா மிரட்டுறதுக்கு பயப்படுறதுக்கு அப்படின்னா என்னன்னு தெரியாதுங்கிற அந்த ஒரு தலைவனை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு வந்த ஆட்கள் நம்ம. அப்ப என்ன செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, இவங்களை வந்து முடக்கணும்னா ஒன்னே ஒண்ணு, பொருளாதாரம். அதுலதான் நம்மளால முடக்கி வச்சிருக்கிறாங்க. சரி, அடுத்தது நான் சொல்றேனே, இப்போ இது போல ஒரு தேர்தல் காலத்துல பல பேர் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் இவர் விஜய் வந்து ரொம்ப சிறப்பா வந்து பேசிட்டாராம். அவ்வளவு கூட்டங்க, அவ்வளவு கூட்டத்துல அவர் பேசின வந்து நாலு நிமிஷத்துக்குள்ள மூணு நிமிஷம் இருபத்தெட்டு செகண்ட் நினைக்கிறேன், இவ்வளவுதாங்க பேசினாரு. I love you two புனைவீங்களும். இது நமக்கு வந்து விஜய்ங்கிறத ரொம்ப பிடிக்கும். தனிப்பட்ட முறையில விஜய்ங்கிற நடிகனுக்காக இங்க வந்து இந்த கத்தி படம் வந்த சமயங்கள் சரி, அவருக்கு வந்து படங்கள்ல பல பிரச்சனைகள் வந்தப்போ சரி, அதுக்கு நாங்க வந்து ஃபிளெக்ஸ் வச்சுல தொடர்ந்து நாங்க படத்துக்கு போன காலங்கள்லாம் வேற. இன்னைக்கும் வந்து அவர் படம் வந்தா நம்ம பார்ப்போம், அது அடுத்தது. ஆனா திரைக்கும் தரைக்கும் உள்ள வித்தியாசத்தை ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகும் என் மக்க இதை வந்து உணரலைன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அந்த அளவு சரியா இருக்காது. ஏன் சரியா இருக்காதுன்னா, எதிர்காலம் வந்து ரொம்ப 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 சிக்கல்ல போயிட்டு இருக்குங்க. இங்க ஒரு அந்த விடுதிக்கு, மாணவர் விடுதிக்கு மாணவர் விடுதிக்கு சமூக நீதி விடுதியா அது போல பேர் வச்சுறாங்க. ஆனா பாருங்க, நேத்து இங்க வந்து ஒரு ஆதிக்க கொலை நடக்குது. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அதுல பேர் வைக்கிறாங்களே தவிர அந்த பேர்ல உள்ளத ஊர்ல வழக்குல அப்படிங்கிறத இதெல்லாம் காட்டுது நமக்கு. இன்னைக்கு மேற்கொண்டு நிறைய அது வந்து இன்னும் அதிகமா வந்து போயிட்டு இருக்குது. அந்த வழக்கை கூட நான் இதுல வந்து எப்போதுமே சரி, நான் ஒரு கெட்ட விஷயங்கள் ஒன்று நடக்குது சமூகத்துலன்னா அதை வந்து அதிகப்படுத்தி நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அதை பார்க்கும்போது நமக்கான வேலைகள் நிறைய இருக்குது. அந்த கெட்ட விஷயங்களை வந்து நம்ம அடுக்கிட்டு போறதோட இதெல்லாம் இருந்தா இதெல்லாம் தடுக்கணும். அப்ப அதுக்கு என்ன ஒரு மருந்தா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாமருந்து வந்து நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானின் வழிகாட்டலும் தான்.
இதெல்லாம் வந்து ரொம்ப குழப்புறாங்களேங்க. இன்னைக்கு வந்து சில தொலைக்காட்சிகள்லாம் நான் எடுத்து பார்த்துருக்கேன், எனக்கே கூட உண்டுங்க. நான் இதை இப்படி பேசாம நான் வேற ஏதாவது வந்து பேசணும்னா என் ஊடகத்துக்கே வந்து கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அது பேக்கேஜா பேசுறாங்க, எல்லாத்துக்குமே உண்டு. அப்ப அதெல்லாம் மீறி வந்து நாங்கெல்லாம் நிக்கிறோம் அப்படின்னோம்னா, நானு தம்பி நம்ம கார்த்தி இவங்கெல்லாம் நிக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து அதை மீறி எங்களுக்கான கடமைகள் என்ன அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் வந்து உணர்த்திடுறாரு. இப்போ கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் அப்படின்னாங்கல்ல, நாங்க எங்க அண்ணன் எங்களுக்கு கற்பிச்சுட்டாரு, நாங்க அதை வெளியில கொண்டு போய் எல்லா இடத்துலையும் நாங்க வந்து பரப்பிட்டு இருக்கிறோம். இது அப்போ அப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஒன்று சேர்க்கிறோம். அதுக்கப்புறம் வந்து புரட்சிங்கிறது அரசியல் புரட்சி அந்த மண்ணில் வந்து உறுதியா நடக்கும். இப்போ வந்து ஒரு ஒரு தொலைக்காட்சிகள்லையும் வேணுக்குன்னே இப்போ வந்து எப்படி விஜயகாந்தை வந்து எப்படி பண்ணாங்களோ அது போல அண்ணன் சீமானை வந்து ரொம்ப பொய் சொல்றாருங்க அப்படிலாம் வந்து அப்படி வந்து பரப்புறாங்களாம், கட்டமைக்கிறாங்களாம். இல்லை நிறைய செய்தி இருக்கு, நான் அப்படி சொல்லிக்கிட்டே வரேன், பாருங்க. பார்த்துக்கிட்டு உங்களோட கமெண்ட் வந்து கீழே போடுங்க. இதை வந்து நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிற மாதிரி இருக்கட்டுமே, நம்ம இங்க பாக்குறவங்களும் நானும் வந்து பேசுறேன் அப்படிங்கிற ஒரு கலந்துரையாடல் மாதிரி வச்சுக்கோங்க. நான் இதை பேசுறேன், நமக்கு வந்து ஒரு பெரிய மூளை இருக்கு அப்படிலாம் கிடையாது. இதை சொல்றோம், அதுல வந்து சரின்னா அதை நீங்க ஏத்துக்கோங்க, இல்லை இது தவறு தம்பி அண்ணன் இது தவறா சொல்றீங்கன்னா நீங்க அதை வந்து அந்த பின்னூட்டமாய் போடுங்க. இது வந்து ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த ஒரு கான்விகேஷனா தான் இது இருக்கணும், அந்த உரையாடலா தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ அண்ணன் சீமானை வந்து சொல்றாங்க, நான் சிவகங்கையில இவர் பிறக்கிறது சமயங்கள்ல நான் வந்து போராடினேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சிறு வயசுல போராடினதை இவர் சொன்னாராம். அது வந்து மிகப்பெரிய ஒரு பிழையா. இங்க ஐயா கலைஞர் கருணாநிதி இருக்கிறார்ல, ஐயா ஐயா கலைஞர் கருணாநிதி இருக்கிற பிறந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த திருக்குவளை வந்து திருவாரூர் மாவட்டம் இன்னைக்கு, ஆனா பழைய தஞ்சாவூர் மாவட்டம். டி ராஜேந்தர் இருக்கிறார்ல, அவரை எப்ப கேட்டீங்கன்னா நான் தஞ்சாவூர்காரம்பாரு. ஆனா அவரு வந்து மயிலாடுதுறை, இன்னைக்கு வந்து மயிலாடுதுறை தனி மாவட்டம். ஆனா இது போல ஒரு நல்ல காரியத்துக்கு ஒரு சொல்றதெல்லாம் வந்து ஒரு பெரிய பொய் சொல்லிட்டாருங்க அப்படின்னு காட்டுறாங்க. ஆனா இதே நாட்டுல சம காலத்துல ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இங்க மாண்புமிகு அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் சொன்னாங்க, ஐயா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் எதற்காக அரசு மருத்துவமனையில வந்து மருத்துவம் செய்யல அப்படின்னு சொல்லி பல பேரும் கேட்டாங்க. அதுல வந்து அம்மா தமிழிசை அவர்களும் கேட்டாங்க. உடனே அதுக்கு இவர் சொல்றாரு, அரசு மருத்துவமனையில முதலமைச்சர் மருத்துவம் செஞ்சாங்கன்னா அது வந்து பொதுமக்களுக்கு வந்து மருத்துவம் செய்யற அந்த சேவைக்கு குறைபாடு ஏற்படும், அது இடைஞ்சல் ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக தாங்க அவர் வந்து தனியார் மருத்துவமனையில இருந்தாரு. நீங்க இதை கூட உங்களுக்கு புரியாம பேசுறீங்க. உங்க அப்பா எங்க இருந்தாரு? இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் அப்பா சரியா வந்து மருத்துவமனையை வந்து பயன்படுத்தி அதை வந்து சரியா செஞ்சிருந்தாருன்னா குமரி அனந்தன் ஐயா அரசு மருத்துவமனையிலே பார்த்திருப்பாரு. அதுக்கப்புறம் வாரேன், நான் இப்ப கேட்கறது மட்டும் எனக்கு சொல்லுங்க. மக்கள் ரொம்ப பாதிச்சிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்களாம். பாக்குற மக்கள் நம்புறாங்களே. அதை கேட்கும் போதும் அதை பார்க்கும் போதும் இவங்களுக்கு ஒரு அறச்சீற்றம் ஒரு கோபம் வர மாட்டேங்குது. வீடு வீடு போய் கேட்கறாங்க, உங்களுக்கு என்ன குறைங்கன்னு. ஏங்க நீங்க ஆட்சிக்கு வந்துட்டா, நீங்க ஆட்சிக்கு வந்த கையோட நாங்க வந்து சிலிண்டருக்கு நூறுரூவா வந்து மானியமா தந்துடுறோம் அப்படின்னு சொன்னீங்களே, அது என்ன ஆச்சுன்னு சொல்லி மகளிருக்கு தெரியலையே, கேட்கலையே. அப்போ எங்க பிள்ளைகள், எங்களோட அந்த அண்ணனோட தம்பிகள், எங்களோட உறவுகள் அறிவா இருந்து சிந்திக்க ஆரம்பிச்ச அந்த மகளிர்கள் கேள்வியை வந்து அழகா கேட்டு டக்குன்னு தட்டுவாங்க, விவசாய சின்னத்துக்கு ஓட்டா. இங்க பார்த்துட்டு இருக்க பல பேர் வந்து நோட்டாவுக்கு போட்டவங்களாம் ஓட்டா போட தயாராகிட்டான் இன்னைக்கு விவசாய சின்னதுக்கு நாம் தமிழர் கட்சிக்கும். இதே போல மக்கள் வந்து மாசம் மாசம் வந்து இங்க கரண்ட் பில் எடுக்கிற நீங்களே, அந்த ஒரு இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு, எதையுமே நீங்க எடுக்கலையே அப்படின்னு சொல்லி வந்து யாருமே கேட்கவே இல்லையே, அப்ப எல்லாம் மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? மறக்கல. மறக்கணும்னு சொல்லி இவங்க இதெல்லாம் மறந்துட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா மக்கள் மறக்கல. அப்ப அது எங்க போகும்? நேரடியா அண்ணன் சீமானுகிட்ட போயிடும். அந்த வாக்கு சீமான்கிட்ட வரும். அந்த வாக்கு சீமான்கிட்ட வந்துடுச்சுன்னா பிரைவேட்ல கரண்ட்டை வாங்குறது குறைஞ்சு போயிடும். ஏன்னா இவன் பல திட்டங்கள் வச்சிருக்கிறான். இவன் நாட்டு மாடுங்கிறான், என்னென்னமோ பேசுறான், இங்க வந்து கரண்ட் உற்பத்திங்கிறான், இங்க வந்து சாலை இப்படிதான் போடுவான்றான். அப்ப இவன் கையில ஆட்சி அதிகாரம் போயிடக்கூடாது. அப்ப அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டு கொண்டு வந்து இறக்கப்பட்டதுதான் நம்ம நேசிச்சுட்டு இருக்கிற, இன்னைக்கு நேசிக்கிற, நாளைக்கு நேசிக்க போகிற விஜய், தமிழக வெற்றி கழகத்தின் விஜய். ஏன்னா அவர் அந்த மூணு நிமிஷம் தான் இன்னைக்கு அவ்வளவு பெரிய கூட்டங்கள் சேர்த்து அந்த ஒரு மூணு நிமிஷம் தான் பேசினார். அதுக்கப்புறம் எதுவும் பேசல, ஏன்னா தெரியல. அப்ப ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நாம் தமிழர் கட்சியை எப்படியாவது முடக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய திட்டம் போட்டு வந்து செய்யறாங்க. இன்னைக்கு பல பேர் வந்து நினைச்சிட்டு இருக்கலாம், விஜய் வந்து ஏதோ வந்து பெருசா செய்திட போறாரு அப்படின்னு சொல்லி. ஆனா வந்து எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா அவரோட படத்தை மேற்கொண்டு அவர் வந்து வெளியிடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த சமயங்களை வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் அண்ணன் சீமான் அவர்களும் தான் வந்து பேசணும். பேச அந்த படங்கள் வெளியில வர்றதுக்கெல்லாம் வந்து உறுதுணையா நின்னோம். ஆனா இன்னைக்கு என்ன ஆகி போயிடுது, அந்த தம்பிகளை சி மான் அப்படின்லாம் போட்டிருக்கிறாங்க. அது போடட்டும். ஏன்னா வந்து இப்பெல்லாம் போட்டு பின்னாடி போய் நிக்கிறீங்கல்ல, நின்னுட்டு கொஞ்சம் வருஷத்துக்கு கழிச்சுதான் தெரியும் நம்ம எதுக்காக வந்து இந்த மனுஷன் சீமான் வந்து இப்படி நமக்காக தானே வந்து பேசினாரு, அதை ஏன் நம்ம வந்து உணராம விட்டுட்டோம் அப்படிங்கிறது பின்னாடி தெரியும். ஆனா நீங்க வந்து தெரிஞ்சுக்குவீங்க, நீங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு வாங்க அப்படிங்கிற அளவுக்கு பொறுமை காக்குற அளவுக்கு இந்த மண்ணுல ஒரு வளமான ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான வேலை இல்லை.
ஏன்னா இன்னைக்கு அண்ணன் சீமான் மாடுகளை பற்றியும் இயற்கை காக்கிறத பத்தியும் நீர்வளத்தை மேற்கொண்டு வர்றதுக்கு பனைமரத்தை வைக்கிறத பத்தியும் அண்ணன் பேசுறாரு. ஆனா இவங்க கொண்டு போய் அங்க ஆப்பை வந்து வெளியிடுறாங்க, செயலியை. செயலியை வெளியிட்டோம்னா நம்மால என்ன செய்யறாரு, செயலியை வெளியிட்ட தம்பிக்கு வாழ்த்துக்கள்னு போறாரு. அதுக்கு உள்ளார்ந்த அர்த்தம் என்னன்னா, செயலியை வெளியிட்ட தம்பி செயலில் கொஞ்சம் இறங்கு தம்பி, அதுதான் அதோட அர்த்தம். அது தெரியாம வந்து இல்ல இவர் வந்து இப்படி பேசிட்டாரு, சீமான் அப்படி. ரசிக மனப்பான்மையில இருந்து நீ ஒரு ஆட்சி அதிகாரத்தை நீ வந்து எதிர்பார்த்தீங்கன்னா நடக்காது. அப்படி வந்து வர ஆட்சிகள் நல்லா இருக்காது. அதுக்கு எடுத்துக்காட்டு நீங்க விஜய் வந்து சத்தியம் பண்ணி சொல்லிட்டு போயிட்டாப்புல. நான் இந்த இதுல முக்கியமா சொல்ல வந்ததே இதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல என்ன நம்ம ஒரு குற்றம் செஞ்சோம்னா, ஐயா காமராசு அவர்களை நம் முன்னோர்கள் தோற்கடிச்சாங்க. அதோட பலன் இன்னைக்கு நம்ம வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். காத்து இல்ல, மழை இல்ல, இயற்கை சீற்றங்கள் அதிகமா இருக்குது, பூமி வெ வெப்பமயமாகிட்டு இருக்குது. அரசு மருத்துவமனைகள் வந்து அந்த அளவு வந்து எங்கேயுமே புதுசாலாம் அதிகமாலாம் இல்லை. மருத்துவமனைகள் கட்டணுன்றான், அதை வந்து சொரநாள் அப்படியே வந்து கீழே விழுந்துகிட்டு இருக்குது, மேல இருந்து உழுவுது, பாலம் சரியில்லை கட்டி, பல பிரச்சனைகள் இருக்கு, நாள்தோறும் இருக்கு. நோண்டி பாருங்க, தட்டி பாருங்க, உங்களுக்கு தெரியும். அப்ப இதையெல்லாம் சரி பண்ண இருந்த ஒரு சிறந்த ஒரு மனிதர், ஒரு முதல்வரா இருந்தாரு. அவர் எந்த கட்சியா வேணாலும் இருக்கலாமே, ஆனா ஒரு சிறந்த மனிதர் இந்த மண்ணை ஆண்டுகிட்டு இருந்தாரு, மக்கள் ரொம்ப நேசிச்சாரு. ஆனா அவரை தோக்கடிச்சது எந்த ஆண்டுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு. அதை தான் விஜய் வந்து இன்னைக்கு வந்து சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வெற்றி பெற்றுட்டு இருந்தாங்க, தொடர்ந்து வெற்றி பெற்றாங்க அவங்க, அவங்களே தோக்கடிச்சோம்ல. அது போல இன்னைக்கு வந்து மக்கள் நம்ம கூட இருக்கிறாங்க, நம்ம வந்து தோக்கடிக்கணும் அப்படின்னு அவங்கள சொல்றாங்கன்னா வெளியில பாக்குறவங்க நினைக்கிறாங்க. ஆனா என் தம்பிகள்கிட்ட என் உறவுகள்கிட்ட நான் சொல்றேன், இப்ப சீமானின் கொள்கையும் ஐயா காமராசு அவர்கள் கொள்கையும் ரொம்ப வித்தியாசம்லாம் கிடையாது. ரெண்டும் சொல்ல போனா அதை விடவும் அதிக கனவோட ஒரு செயல் திட்டத்தோட சொந்தமா ஒரு கட்சி. அவர்லாம் ஐயா காமராசர் செய்யணும்னா யார்ட்டையா போய் கேட்கணும். ஆனா இங்க அப்படி கிடையாது. அண்ணன் சீமான் தான் இங்க மன்னன். அவன் எடுக்கிறது தான் இங்க வந்து, அவர் எடுக்கிறது தான் இங்க வந்து அந்த த திட்டம், அந்த செயல்பாடுகள் அத்தனையுமே. அப்போ இங்க வந்து ஒரு காமராசர் தான் அந்த கட்சியில இருந்தாரு. அதுக்கப்புறம் வேற காமராசு இல்லைங்கிறதுனால தான் அந்த காமராசுக்கு அப்புறம் யாருமே ஜெயிக்க முடியாத ஒரு நிலைமை ஆயிடுச்சு. ஆனா இங்க அப்படி கிடையாது, ஒரு சீமான் கிடையாது. நான் உட்பட நீங்கள் உட்பட அத்தனை பேரும் சீமானா நிக்கிறோம். இந்த களத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கான அந்த ஒரு ஆட்சி ஐயா காமராசு ஆட்சி வேணுமா, இல்ல இந்த மண்ணுல ஒரு திரைப்படத்தை வச்சு அந்த ஒரு தமிழ் மோகத்தை கொண்டாந்து இந்த இடத்த திப்ப நிப்பாட்டி அந்த ஒரு நமக்கு இருந்த ஒரு பற்றை, நம்ம முன்னோர்கள் இருக்க அந்த பற்றை கொண்டாந்து அதை வந்து வியாபாரமாக்கி அது மூலியமா அந்த அடுக்கு மொழியிலெல்லாம் பேசி நடிச்சு இந்த திரைப்படங்கள்ல நடிச்சு இந்த மண்ணை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த இந்த திராவிட கட்சி போல இன்னொரு தடவை ஆட்சி வேணுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்க அத்தனை பேருமே நீங்க பேசுங்க, நீங்க சிந்திச்சு பாருங்க.
உண்மையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறமும் காமராசரை நீங்க வந்து ஜெயிக்க வச்சு அறுபத்தி ஏழுலையும் ஜெயிக்க வச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு நாங்க இருக்கிறோம் பாருங்க தஞ்சாவூர்ல, அந்த இங்க மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஐயா காலத்துல வந்ததுதான். இங்க பிஹெச்இஎல் திருச்சியில இருக்கு பாருங்க, அது ஐயா காலத்துல வந்ததுதான். இவ்வளவு பல தொழிற்சாலைகள் பல நன்மைகள் ஐயா காலத்துல நடந்ததுதான். பல அணைகள் ஐயா தான் கட்டினது. நேர்த்தியான அணைகள், உறுதியான அணைகள், இன்னைக்கு பயன்பாட்டுல இருக்கிற அணைகள். இந்த மூணு மாசத்துல இந்த ஆமை குஞ்சு போட்டு பாலம் வந்து அப்படியே பேத்துக்கிட்டு போச்சுன்னு சொல்ற அந்த அணையெல்லாம் இல்லை. அந்த பாலங்கள்லாம் ஐயா கட்டல, அப்பெல்லாம் கட்ட தெரியாது. அதே போல அன்னைக்கு தோக்கடிச்சுட்டு தோத்தது காமராசர்னு நினைச்சு இன்னைக்கு பார்க்கும்போதுதான் எல்லாருக்கும் தெரியும் தோத்தது காமராஜ் இல்லை, காமராஜ் நேசிச்சு நின்றுட்டு இருந்த நம்ம எல்லாரும் சேர்ந்து காமராஜை தோக்கடிச்சோம். ஆனா தோத்தது வந்து நம்ம தான் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து மக்கள் உணர்றாங்க, பல இடத்துல உணர்றாங்க, பல மக்கள் உணர்றாங்க. அதே போல ஒரு காலகட்டத்துல தான் நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இருக்கிறது ரசிக கூட்டமா இங்க லட்சிய கூட்டமா? அண்ணன் சீமானின் கேள்விதான். லட்சிய கூட்டம் காமராசரின் அரசியல் தளத்தை இந்த இடத்துல அதை விட மேம்படுத்தி கொண்டு வரணும்னு இருக்கிற நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அவரை வந்து நாங்கள் தோக்கடிச்சிட்டோம். அதே போல வந்து இப்ப தமிழ் இனத்துக்காக ஒரு கட்சி வருது, அதையும் நாங்கள் தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அசைன்மெண்ட்ல வச்சு வந்துகிட்டு இருக்கிற விஜயோட தமிழக வெற்றி கழகம் ஒரு பக்கம், அவரை பூஸ்ட் பண்ணி காட்டிட்டு இருக்க இந்த மீடியா ஒரு பக்கம். எப்பவுமே நல்லா புரிஞ்சுங்க, ஒரு காலத்துல வந்து மூலம் எம்மு தான், muscle power, mind power, money power, இப்போ வந்து கூட வந்து மீடியா பவர். இதை பத்தி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், ஏன்னா அது வந்து பேசுனா ஒரு அரை மணி நேரம் பேசுறாப்புல இருக்கும். இதுதான் ஆரம்ப காலத்துல வலிமை, உடல் வலிமை பத்தி அதை வச்சு ஆட்சி புரிஞ்சாங்க, எல்லாரையும் வந்து கட்டமைச்சு கொண்டு வந்தாங்க, கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைண்ட் பவர், இதோட இதை சேர்த்துக்கிட்டாங்க. அதுதான் வந்து மந்திரிகள் மதிநுட்பம்லாம் சொல்லுவாங்க அது. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க, இது மட்டும் இருந்தால் போதாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்க, மணி பவர், பொருளாதாரம், பொருளாதாரத்தையும் சேர்த்து வச்சிருந்தாங்க. இப்ப அதை விடவும் அதிகமா வந்து மீடியா பவர், கடைசியில பிறந்த குழந்தைக்கு எந்த அளவு வந்து வீரியமா வந்து இருக்குமோ, எந்த அளவு வந்து ஒரு சூட்டிக்கா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி மீடியா இன்னைக்கு வந்து ரொம்ப வளர்ந்து வந்து இது முதல் நாலு எம் தான், மசிலு, மைண்டு, மணி, மீடியா. இந்த நாலாவது முதல் இடத்துல வந்ததுக்கு அப்புறம் அப்படி இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து மக்கள் மத்தியில பொது மத்தியில கொண்டு போய் அப்படி திணிக்கிறாங்க. இதெல்லாம் இது போல இதெல்லாம் இல்லாம இருக்கணும், இதுல நம்ம தெளிவு பெறணும், இந்த இடத்துல ஒரு ஆதாயத்தை ஏற்படு ஏற்படுத்திக்கணும் தனக்கு, இதனால நமக்கு இதை செய்தா இது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறவங்க இல்லாம ஒரு தூய்மையா, கறந்த பாலை விட தூய்மையா அண்ணன் சீமானின் ஆட்சி இருக்குங்கிறதுக்கு நான் சாட்சியா இருக்கிறேன். ஏன்னா எனக்கெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு எந்த வித பொறுப்பும் கிடையாது, பொறுப்புலாம் நான் வாங்கிக்கல. ஏன்னா அதை விட மிக சிறந்த பொறுப்பு சீமானின் தம்பிங்கிற பொறுப்பு இருக்குது. கட்சி நாம் தமிழர் கட்சியில நான் இணையில, நாங்கெல்லாம் இணைஞ்சு நாம் தமிழர் கட்சி உருவாக்கணும் அப்படிங்கிற மாபெரும் பொறுப்பு இருக்குது. இதே போல என் தம்பிகள் அந்த பொறுப்பு உணர்ந்து, நமக்கு இந்த பொறுப்பு இருக்கு அந்த பொறுப்பு இருக்கு, அதை விட்டுட்டு நமக்கான பொறுப்பு இந்த இனத்துக்கு இது போல ஒரு தலைவன் நமக்கு கிடைச்சிருக்கான். நம்ம எல்லாருமே புண்ணியம் செஞ்சிருக்கிறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த இசையமைப்பாளரோட மிக சிறந்த இசையமைப்பாளர் ஐயா இளையராஜா நம்ம கூடவே இருக்கிறார். ஏன்னா அவரு இசைக்கு வந்து நாய் வந்து கேட்டிருக்குது, அந்த வாயில்லா ஜீவன்கள்னு சொல்ற, அதாவது எப்படின்னா பேச முடியாத ஜீவன்கள்லாம் வந்து நின்று பே பார்த்துருக்குது, கேட்டிருக்குது, ரசிச்சிருக்குதுங்கிறத நம்ம வந்து செய்தியை பார்த்துருக்குறோம். அதே போலதான் இன்னைக்கு இது போல ஒரு தலைவன் இதுக்கு முன்னாடி இருந்தானா அந்த மண்ணில் அப்படின்னா இருந்திருக்கிறாங்க. ஐயா காமராஜ் வந்திருக்காங்க, தனி கட்சியில இல்லை, அவர் இன்னொரு கட்சியில இருந்திருக்காரு. அப்படி இருந்தும் கூட இந்த மக்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்திருக்கிறார். எல்லா நன்மைகளும் மக்களுக்காக தான் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறதுனால கர்ம வீரர் காமராசுங்கிறாங்க. அவரின் பேரனா அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த பக்கம் காமராசரின் பிள்ளை, இந்த பக்கம் பொய்யை மட்டுமே சொல்லிட்டு இருக்கிற அந்த செல்ல பிள்ளை. ஏன்னா திராவிடத்துக்கு அடுத்து மாற்றா வர்றேன் அப்படின்னு சொல்லி திராவிடத்தின் கொள்கைகள் அப்படியே தோல்ல தூக்கிட்டு வர்றாரு நம்ம விஜய். அத விஜயை நேசிங்க, திரையில ரசிங்க, தரையில அண்ணன் சீமானை மட்டும் ஆதரிங்க. அண்ணன் சீமானை ஆதரித்து சீமானுக்கு வாக்கு செலுத்துறது, நாம் தமிழர் கட்சி வாக்கு செலுத்துறதுங்கிறது நம் பிள்ளைகளுக்கு நாளை எதிர்காலத்துக்கு நம்ம டெபாசிட் பண்ணி வைப்போம்ல, அது போல டெபாசிட் பண்ணி வைங்க, நல்லதே நடக்கும். என் தம்பிகள் இதை பார்த்துட்டு இருக்க அத்தனை பேருமே வந்து பதறாம இருங்க, அதே சமயம் சிதறாம இருங்க. குழப்புவானுங்க, குழம்பாதீங்க. நம்ம நம்ம குழப்பிதான் வந்து பழக்கணுமோ தவிர பழகணுமோ தவிர நம்ம வந்து குழம்பிடக்கூடாது. அதுல வந்து ரொம்ப தெளிவா இருங்க. உறுதியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் சீமானின் ஆட்சி வந்து அமையணும். அதுதான் நமக்கான ஆட்சியா இருக்கும். இதை பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேரும் சாட்சியா நின்று ஒரு நல்ல ஆட்சிக்கு துணை புரிவோம். நன்றி, வணக்கம்.